பணக்காரர்கள் செய்யும் ஆறு தந்திரங்களும் ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் செய்யாததுமான ஆறு தந்திரங்களை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோவை மட்டும் நீங்கள் முழுவதுமாக பார்த்தால் அடுத்த மாதத்திலிருந்து உங்களின் ஆரோக்கியம், பணம் மற்றும் குணம் இந்த வீடியோ மூலமாக பத்து சதவீதம் அதிகரிக்கும் என்று உறுதியாக சொல்கிறேன். அப்படி நடக்கவில்லை என்றால் என்னோட பெயரையே மாற்றிவிடுங்கள். இரண்டு லட்சத்திற்கு மேல் கடன் உள்ளவர்கள், எவ்வளவு உழைத்தாலும் கை நிறைய சம்பாதிக்க முடியாதவர்கள், நல்ல படிப்பு இல்லாதவர்கள், நல்ல படிப்பு இருந்தும் நல்ல வேலை கிடைக்காமல் பிழைப்பிற்காக ஏதோ வேலை செய்கிறவர்கள், தொழில் செய்தால் நஷ்டம் அடைந்து விடுவார்களோ என்ற பயம் உள்ளவர்கள், இப்படி பல காரியங்களால் அவதிப்படுபவர்கள் பணக்காரர்கள் செய்யும் இந்த ஆறு தந்திரங்களை செய்தால் அவர்களைப் போல் பத்து சதவீதமாவது உங்களால் அடுத்த மாதம் நிச்சயம் ஆக முடியும். ஒன்று, பணக்காரர்கள் தினமும் காலையில் ஐந்து மணிக்கு முன்பாகவே எழும்புவார்கள். ஆனால் ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் சோம்பேறியாக படுத்துக்கொண்டு காலை எட்டு மணி வரைக்கும் தூங்குவார்கள். ஒருவேளை இவர்களும் பணக்காரர்களைப் போல் அதிகாலையில் எழும்பினாலும் அன்று செய்ய வேண்டிய வேலைகளை ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் முடித்து வேகமாக தூங்குவார்கள். ஆனால் பணக்காரர்கள் அந்த குறிப்பிட்ட நேரத்தையும் தாண்டி மேலும் சில மணி நேரம் வேலை செய்து அன்றைய நாளை முடிந்த அளவிற்கு பிரயோஜனப்படுத்துவார்கள். ஆனால் ஏழைகள் அன்றைய நாளை தூங்கியும் சோம்பேறியாக இருந்து கொண்டும் வேலைகளை செய்யாமல் அடுத்தவர்களை குறை கூறியும் அன்றைய நாளை கழிப்பார்கள். இரண்டாவதாக, ஏழை மற்றும் நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர்கள் எப்பவும் சமூக வலைதளங்களான யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்களான டிவியையும் சினிமாக்களையும் பார்ப்பதில்தான் அதிக நேரம் செலவிடுவார்கள். ஆனால் பணக்காரர்கள் அந்த சமூக வலைதளங்கள் மூலம் தங்களின் தொழில்களின் விளம்பரத்தை செய்தும் அதில் முதலீடு செய்து லாபத்தை பார்க்கவும் டிவி தொடர்கள் மற்றும் சினிமாக்களில் நடித்து பணம் சம்பாதிப்பதில்தான் அதிக நேரம் செலவிடுவார்கள். மூன்றாவதாக, பணக்காரர்கள் ஏதாவது தவறுகள் செய்தால் அல்லது தெரியாமல் ஏதாவது தவறுகளை செய்தால் அதற்கான காரணத்தையும் உத்தரவாதத்தையும் அவராகவே ஏற்றுக்கொள்வார். உதாரணத்திற்கு, தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டால் அது தன்னோட கவனக்குறைவால் நடந்ததென்றும், ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட்டால் சாப்பாட்டில் கவனம் செலுத்தாததனால்தான் வந்ததென்றும் அதை இனிமேல் நடக்காதவாறு திருத்திக் கொள்வார்கள். ஆனால் ஏழைகள் ஏதாவது தவறுகளை செய்தால் அதை அடுத்தவர்களின் மேல் பழியே போட்டும் அந்த சூழ்நிலையில் இதை தவிர்த்து வேறு வழியில்லாமல் அப்படி செய்தேன் என்றும் இதுதான் என்னோட விதி என்றும் சொல்லி அதை ஒப்புக்கொள்ளாமலும் அந்த தவறை திருத்துவதற்கு முயற்சிக்காமலும் தான் செய்த தவறை தன் மீது பழியே சுமத்தாமல் இருக்க என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்வார்கள். நான்காவதாக, ஏழைகள் பணத்தை ஒருபோதும் சேமிக்கவே மாட்டார்கள். திடீரென்று பிள்ளைகளுக்கு ஏதாவது நோய்கள் வந்தாலோ அவசர தேவைகளுக்கும் கூட கடன்களை பெற்றுக்கொண்டுதான் அந்த தேவைகளை பூர்த்தி செய்வார்கள். ஒரு கூலி வேலை செய்பவர்கள் கூட கிடைக்கும் ஐநூறு ரூபாயிலிருந்து பத்து சதவீதம் மாற்றி வைத்தாலே இத்தகைய திடீரென்று வரும் தேவைகளை கடன்களை வாங்காமலே பூர்த்தி செய்வார்கள். ஆனால் சில பேர் அதை கூட செய்யாமல் அன்றாட தேவைகளுக்காக கூட திண்டாடுவார்கள். அதே நேரத்தில் பணக்காரர்கள் இன்சூரன்ஸ், ஆர்டி, மியூச்சுவல் ஃபண்ட் இப்படி பல வழிகளில் பணத்தை சேமித்தும் அதிலிருந்து மீண்டும் பணத்தை எடுத்து முதலீடு செய்தும் லாபத்தை அடைவார்கள்.
இப்படிதான் பணக்காரர்கள் பணக்காரராகிக் கொண்டிருப்பதும் ஏழைகள் இன்னும் ஏழையாகிக் கொண்டிருப்பதன் முக்கிய காரணமே. ஐந்தாவதாக, பணக்காரர்கள் தங்களின் எதிர்காலத்தை பற்றி ஒரு திட்டத்தை வகுத்து அந்த திட்டத்தின்படியே செயல்படுவார்கள். எப்போ திருமணம் செய்து கொள்ள வேண்டும், எப்போ பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும், எப்போ வீடு வாங்க அல்லது வீடு கட்ட வேண்டும், எப்போ வாகனத்தை வாங்க வேண்டும், இப்படி அனைத்து காரியங்களையும் முன்கூட்டியே திட்டம் வகுத்து அந்த திட்டத்தின்படியே செயல்படுவார்கள். ஆனால் ஏழைகள் அந்த திட்டத்தை வகுக்காமலும் எதிர்காலத்தை பற்றி யோசிக்காமலும் தவறான நேரத்தில் திருமணம் செய்து கொண்டும் கடன்களை வாங்கி வீடு கட்டி மற்றும் வாகனத்தையும் வாங்கியும் பிள்ளைகளின் படிப்பிற்காக லோன் எடுத்து கடைசியில் கடனாளியும் ஆவார்கள். ஆறாவதாக, ஏழைகள் பெரும்பான்மையானவர்கள் கூலி வேலைக்கும் செல்லாமலும் ஆபீஸில் லீவு போட்டும் விளையாட்டு போட்டிகளை நேரலையாக பார்த்து நேரத்தை வீணடிப்பார்கள். அதாவது ஒன்டே அல்லது டெஸ்ட் கிரிக்கெட் மற்றும் I P L போன்ற போட்டிகளை தொடங்குவது முதல் முடியும் வரைக்கும் ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டு வேலைக்கும் செல்லாமல் அல்லது குடும்பத்தையும் கவனிக்காமல் டிவி முன்னாலேயே உட்காருவார்கள். ஆனால் பணக்காரர்கள் அந்த விளையாட்டை பார்ப்பதால் தங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும் என்று யோசிப்பார்கள். அதை தவிர்த்து எக்காரணத்தை கொண்டும் அந்த முழு போட்டியை தங்களின் வேலைக்கு முன்னுரிமை அளிக்காமல் அந்த போட்டியை பார்த்து நேரத்தை வீணடிக்கவே மாட்டார்கள். நான் சொன்ன இந்த ஆறு தந்திரங்களை பணக்காரர்கள் கடைசி வரைக்கும் கடைபிடிப்பார்கள். உங்களுக்கும் பணக்காரர்களைப் போல் ஆக வேண்டுமென்றால் இந்த ஆறு தந்திரங்களை இன்றிலிருந்து கடைபிடியுங்கள். ஒரே மாதத்தில் நீங்கள் பணக்காரர்களாக மாறாவிட்டாலும் அடுத்த மாதம் அவர்களைப் போல் ஒரு பத்து சதவீதமாவது உங்களாலும் நிச்சயம் ஆக முடியும்.